பாதாமும் பேரிச்சம்பழமும் நைட்டு ஊற வச்சுருந்தேங்க. அது நல்லா ஊறி இருக்குது. நல்லா நல்லா ஊறி இருக்குங்க. சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி இருக்குது. அதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா பேஸ்ட்டாக இருக்குது. அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. நான் ஒரு கையில் செல்லு மொபைல் பிடிச்சிருக்கேங்க, கேமரா பிடிச்சிட்ருக்கேன். அதனால தான் இது சரியாக மாட்டேங்குது. அதில் காய்ச்சின பாலை ஊற்றிக்கோங்க. காய்ச்சின பாலை ஊற்றிட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னையும் கிளாஸில் ஊற்றி நல்லா ஒரு ஆற்று ஆற்றிருங்க. சூடு பாலுங்க. சூடு பாலில் கொஞ்சம் நல்லா ஆற்றிருங்க. மீன் விற்றுட்டு போகிறாங்கங்க, அதான் சவுண்டு வந்துட்டுருக்கு. காலையில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போவாங்க. பத்து மணி வரை காலை டிஃபன் சாப்பிட முடியாது. அதனால தான் இப்போது இது ஹெல்த்தியாக கொடுத்துட்ருக்கேன், கொடுக்குறேன். பள்ளிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்கங்க. நிஸ்காரம் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் இது கொடுத்துட்ருக்கேன். இது மார்னிங் அஞ்சு மணிங்க. சீனி கிழங்கு அவிச்சிருந்தேங்க. அதுவும் அதுவும் கொடுத்துருக்கேங்க. அது கொஞ்சம் சா ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு அந்த பாலை குடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் பத்து மணி தான் சாப்பிடுவாங்க. இன்னொரு நாள் கடைக்கு போகலாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து. இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. Thanks for watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.